வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் ஆலமரத்துப்பட்டி பக்கம் ஆத்துக்கொட்டாய் என்ற ஏரியாவுக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் செட்டப்பில் மோட்டார், இந்த குஜராத்தில் வாங்கின மோட்டாரு பம்ப் ஆல்ட்ரு பண்ணி மூவாயிரம் what BLDC மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி கிணறுக்கு அறநூறு வாட்ஸ் போட்டு கொடுத்தோம். அந்த மோட்டார் வந்து கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. அது இல்லாமல் அதுக்கு பின்னாடி தனியாக வந்து ஒரு நாலு பேனல் வச்சு மூவாயிரம் வாட்டு பிஎல்டிசி மோட்ரு வந்து போட்டு ஆறு பேனலில் ரன் ஆகிட்டு இருந்தது. போரில் தண்ணி நல்லாயிருக்கு. கிணறுல வந்து அந்த கிணறு மோட்டர் ரிப்பேர் ஆனதையும் அது செலவு ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா ஆகும் அந்தளவுக்கு இருந்தது. கண்டிஷன் சரியில்லை, ரொம்ப டேமேஜ் ஆயிருந்தாலும் கரை சரிஞ்சு. அதனால் இதுக்கு அந்த ஆறு பேனலில் வர்ற மாதிரி மோட்ரு கேட்டிருந்தாரு. மூவாயிரம் வாட்ஸ் மோட்டார்லேயே இந்த குஜராத் பம்பை வந்து ஆல்ட்ரு பண்ணி ஐபி வந்து ஆல்ட்ரு பண்ணி ஹோல்ஸ் உட்காரம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கோம். வெயில் இல்லை, ஃபுல்லாக டல் கிளைமேட்டு, மேகமூட்டம். அஞ்சு ஆம்ஸ் தான் போகுது. பத்து ஆம்ஸ் போச்சுன்னா நல்லா அடிக்கும். ஒரு மூணு அடி தூரம் ரெண்டரை டெலிவரி வந்துட்டுருக்கு தண்ணி. வாய்க்கா பாசனத்துக்கு நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. மஞ்சள் நட்டுருக்காங்க. ரெண்டு ஏக்கர் வயல் இவங்களுது. பேனல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு பேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு பேனல் போட்டோம். அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு பேனல் அது கிணத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கரை ஓரம் இருக்கிறதுனால அதில் ஜாயின் பண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒரு நாலு பேனல் போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது வாட்ஸு, இது ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பேனல். அப்போதைக்கு ஸ்டாக் இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனல் தனியாக நாலு போட்டு கொடுத்தோம். எட்டு பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம். ஆறு பேனலில் ஓடிட்டுருக்கு மோட்டார் இப்போது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டு பேனல் அறநூறு what பிஎல்டிசிக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டது. இது இப்போ வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டோம், அறநூறு வாட்ஸ் எடுத்துகிட்டு. இது வந்து சேஞ்ச் ஓவர் ஆல்ரெடி கிணறு போருக்கு வச்சுருந்து இப்போ அதே மாதிரி கிணறுக்கு வச்சுட்டு கீழே இருக்கிறது போர்வெல் அறநூறு அடி போர், ஐநூறு அடியில் ரெண்டு இன்ச்சு டெலிவரி மூவாயிரம் வாட் ஓடிட்டுருக்கு. மேலே கிணறு வந்து சேஞ்ச் ஓவர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ஓடும். ஆறு புள்ளி ரெண்டு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. இரநூத்தி முப்பது வோல்டேஜ், ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி இரநூறு தான் வந்துட்டுருக்கு. நமக்கு நாலாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் வரும். நான் எட்டு பேனல் தான். இது வந்து மூவாயிரத்து ஐநூறு வரைக்கும் வரும். இன்னும் தண்ணி வந்து பக்காவான ப்ரெஷர் அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு தான் போயிட்டுருக்கு. இது போட்டு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் ஆயிருக்கு. இந்த கிணறுக்கு போட்டது இல்லாமல் போருக்கு போட்டது. இப்போ வந்து இந்த குஜராத் பம்பை மட்டும் மூணு ஸ்டேஜ் நூற்றி இருபது அடி ஆழம் வேலை செய்யும். கிணறுல வந்து தண்ணி ஓரளவுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி ஆழத்தில் இருக்குது. ஆயில் இன்ஜினும் இருக்குது. ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக விவசாயம், வெண்டை, வெங்காயம், மஞ்சள், பூச்செடி, மிளகா, தக்காளி எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயம் தான் மேடு. வெயில் இருந்தால் என்னோடய ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்துருக்கலாம். இந்த பம்ப் வந்து வெயில் இல்லை, சுத்தமாக மூடி இருக்கு. மழை தூர்ற கண்டிஷனில் தான் இருக்குது. வெயில் வந்தால் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து லாஸ்ட் இயர் போட்டு கொடுத்த மூவாயிரம் what BLDC, ஐநூறு அடி ஆழத்துலேருந்து அங்கே லாங்கிலேருந்து தண்ணி ரெண்டரை பைப்பில் வந்து ஊற்றிட்டுருக்கு. இந்த ப்ரெஷர் வந்து கட்டுறதுக்கு சிரமமாக இருந்தது தான். இது வந்து ஒரு ஒரு அடிக்குள்ளே தான், முக்கால் அடி தூரத்தில் தான் ஊற்றிட்டுருக்கு. அது நல்லா வந்து ஃபோர்ஸாக ஊற்றிட்டுருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை.
வெயில் இல்லாமையே தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. மூணு அடி தூரம் குறையாமல் ரெண்டரை டெலிவரி போய் விழுந்துட்டுருக்கு. வெயில் இருந்தால் நல்லா இருந்துருக்கும். மஞ்சள் எல்லாம் வாட்டமாக இருக்குது. போர்வெல்லேருந்து வரது லேட்டாகுது. ஏன்னா மூவாயிரம் what BLDC ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அதுவும் பார்த்தீங்கன்னா கீழே பள்ளத்தில் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஐநூறு அடி தள்ளி வந்து இங்கே மேலே வயலுக்கு பாய்க்கணும். கேட்டுட்டு இருந்தாங்க. வாய்க்கால் பாய்க்கிறதுக்கு இது பக்காவாக இருக்கும். ஆல்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு பம்ப் இப்போ தான் போட்டிருக்கோம். ஏன்னா அவங்க கொடுக்குற மோட்ரு சோலாரில் மட்டும் ஓடும், கரண்ட்டில் ஓடாது. அதனால் பம்பு மட்டும் நம்ம தனியாக ஸ்பேர் வாங்கி அசம்பிள் பண்ணி ஐபிஎல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா ஐபி ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மோட்டாருக்கு ஒரு மாதிரி வரும், ஹோல்ஸ் உட்காராது போல்டு. அதனால் ஐபி மட்டும் ஆல்ட்ரு பண்ணி போட்டாச்சு. மஞ்சளுக்கு அப்படியே ஃபுல்லாக போய் பாஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாகவே மஞ்சள் தான் வச்சுருக்காங்க. ஒன்றரை ஏக்கருக்கு பக்கம் மஞ்சள் இருக்குது, மேலேயுமே இருக்குது மஞ்சள். தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த மலை டல்லுலேயுமே இவ்வளோ மேடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருபத்தஞ்சி அடி ஆழம் கிணறு, இது மேலே வந்து ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸ் அப்படியே வாட்டமாக மேடு ஏறி வருது. அதுலேயுமே இந்த அளவுக்கு ப்ரெஷர் தண்ணி வந்துட்டுருக்கு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. எஸ்எஸ் இம்ப்ளரு அருமையாக பம்ப் ஆகிட்டுருக்கு தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் பம்ப் ரெண்டுமே வந்து தனியாக அசம்பிள் பண்ணதால முப்பத்தி ரெண்டாயிரரூவா வந்திருக்கு. சில பேர் ரேட் எவ்வளோ ரேட் எவ்வளோன்னு கேட்பாங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக இவங்களுக்கு போடல. நம்ம மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் what BLDC மோட்டாரில் கண்ட்ரோலருமே வந்து ஆல்ரெடி இருந்த எக்ஸிஸ்டிங் கண்ட்ரோலர் தான், எம்பிபிடி கண்ட்ரோலர். இது வந்து இருக்கிற கண்ட்ரோல்லே சேஞ்ச் ஓவர் பண்ணியாச்சு. போர் ஓடும் போது கிணறு ஆஃப், கிணறு ஓடும் போது போர் ஆஃப் பண்ணிக்கலாம். அதிலே சேஞ்ச் ஓவர் பண்ணி எடுத்து கொடுத்தாச்சு. பம்பு தனியாக வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரரூவா வந்துருச்சு பம்பு. மீதி மோட்டார் மட்டும் செப்பரேட்டாக எடுத்து போட்டாச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.